வணக்கம். அதனை இதனை அதனை 7 14 உலகத்திலே கட்டிலே மெட்டிசை மண்ணோடு மரவர்களே சர்வதவர்களே சர்வதரும் காவலர் தங்கி எட்டு திக்கிலும் பட்டித மன்னரும் இதற்காக அதனை சதரை பதரை வாழ்வோர் முக்கோடி தேவர் ஒன்பது திசைகளும் என்னுடைய நாடு முச்சத்தை சந்திரசேகர் நயினார். என்னுடைய பெயர் சந்திரசேகர் நயினார். அப்படி இந்த முச்சந்தி கிராமத்தில் வாழ்ந்து வருகின்றேன். என்ன பவன் யாரு? என்ன பவன் யாரு? என்ன பவன் யாரு? அப்படி இருக்க இந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர் நயினார் இது தவறாமல் நாட்டு மக்கள் நன்மை செய்து வாழ்ந்து அப்படி யாரும் கேட்கலாம்.
பபுனே.
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
விதவிதமா கோழிகறி பிரியாணி எங்க அக்கா பொண்ணு வந்து நின்னா முன்னாடி.
ரெண்டு பேரும் பின்னில அட
டாபு டாபு டாபுடா டாபுடாதி டையடா டாபு டாபு டாபுடா டாபுடாதி டையடா.
சாவுடா.
டேய்!
மயிலாம் போயாது.
வெட்டு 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 மாறு. போனி பண்ணிட்டாங்க. வியாபாரம் வெடி வரைக்கும் அமோகமா நடக்கும்.
என்னது?
எங்க நடக்கும் படிக்காத?
டேய்!
என் சூத்துல தான் நடக்கும்.
என்னத்துக்கு நடக்குது? என்னத்த நடக்கு? என்னத்த நடக்கு? நடக்குதாங்க? டேய்!
வா,
எனக்கு முன்பாக வரக்கூடிய காலை தாமதம்.
இதுக்கு அம்மா லோடு போடுங்க அண்ணா உள்ள.
யார் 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 யார்
கொஞ்சம் அடி ஒண்ணு கீழே வை.
யார் யாரு?
ஆ மகாராஜா, ஓஹோய்
ஓய் ஓஹோ ஓய் ஓஹோ ஓஹோ.
ஓஹோ ஓஹோ, ஆ என் பருப்பு
யார் பருப்ப? யார் பருப்ப?
பிரப பிரப.
யார் பருப்ப?
ஐயோ
யார் பருப்ப? சொல்லு.
மகாராஜா,
ஓய்,
அத்தை விடு,
எத்த விடு, எத்த விடு, எத்த விடு, எத்த விடு, எத்த விடு.
இத்த புடி, தப்பா நினைக்காத.
உனக்கு அது நீட்டாகுது.
ஓய், ஓய்,
அத்தை விடு, நீ இத்த புடி.
ஓஹோய்,
ஏட்டா அத்த விடு இத்த புடினா.
ஓ அதுங்களா, இப்படி வாங்க.
ஓய்,
என்ன கேட்டீங்க?
எனக்கு முன்பாக வரக்கூடிய என் காலை தாமதம்.
கேள்வி யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
பதில் யார் சொல்லணும்?
இந்த பையா சொல்லும்.
நீ கேளு.
என்னது கேட்கல? என்ன? டா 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 டா, எங்க இருக்கிற?
மயிரை புடுங்க போற வர என்ன?
வாடா.
படா. உங்க கூத்து கட்சி என் சூத்து கட்சி.
ஐயோ,
டேய் நேரவா, டேய் காசு கொடுத்த கம்மி அடிங்களா?
வாடா. உன்னை தாண்டா. ஓய்,
இந்தா டேய், நீங்க கொடுத்த பணம் என் அழுகு துணியால போடுவோம்.
ஆ, ஓய் ஓய், டேய் டேய், உன்னை துணியை கேட்டா காசு கேட்டேன்.
ஞாபகம் படுத்துறேன். வேணாம், அவன் செத்துருவான்.
ஏய் அரவா, டேய் புடாவுத்துற பசங்களா,
ஓய், வர வர வர.
யாரா எல்லாம் எல்லாம் உள்ள வா, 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 தூக்கி போடாத வாத்தி வந்து.
ஓய், வரடா.
வாடா வாடா.
ஏய்
டோயின் சவுண்ட்லாம் கொடுக்கக்கூடாது. நல்லா கல் நல்லா நறுக்கு நறுக்க வச்சுக்கலாம். மண்டி பொழுத்துரும் பொழுது.
ஏய், இங்க வாங்க.
என்ன சரியா?
உன்னை எதுக்கிட்டான் தெரியுமா?
ஆ ஆமா.
கூத்தாட தான் இட்டான். உன்னை கீழே இறங்கி போத்த எட்டு இருந்தான்.
என்னன்னு குடிங்க.
வாடான்னு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவன வட்டம் சிங்கனூர் மாநகரம் ஸ்ரீ பத்மாவதி நாடக மன்றத்துல ஒரு வருஷ காலம் பப்புனு வேஷம் தானே கூட்டிங்க.
ஆமா.
உங்க கம்பெனி ஓனரு திரு புகழேந்தி ஐயா எவ்வளவு ஐயா அட்வான்ஸ் கொடுத்தாரு?
ஏய், உனக்கு கொடுத்ததே 2 லட்சம்.
2 லட்சம்.
அந்த 2 லட்சம் யார் வச்சு கொடுத்தது தெரியுமா?
ஒரு தப்பு பண்ணிட்டீங்க.
என்னடா?
நீங்க 2 லட்சம் கொடுத்தீங்களே, இன்னும் 2 கம்பெனில இன்னும் ஒரு 1.5 லட்ச ரூபா பாக்கி அதையும் கொடுத்துருந்தீங்கன்னா சௌகரியமா இருந்திருக்கும்.
ஏண்டா?
ஆனா ஒண்ணுடா, இந்த கம்பெனி வச்சுக்கிற ஓனர் பூரா உங்களுக்கு ஏன்டா கொழுப்பு எடுத்து வாழுறீங்க? இந்த பணத்தை பீரோவில் வைக்க கூடாது. என்ன போல கம்யூனிட்டி கூட கொடுத்து ஏன்டா லோன் போடுறீங்க?
ஏய், ஏண்டா நீ கம்யூனிட்டி தெரியாதானே உன்னோட கொடுத்துட்டேன்.
சரியா? ஏய் ஏய் டேய் டேய், 2 லட்ச ரூபாய் கொடுத்தா யாரை நம்பி கொடுத்தா?
உங்க பொண்டாட்டி உங்க அப்பா அம்மா வச்சுக்கின்னு பணத்தை கொடுத்தேன்.
அப்படியே இங்கிருந்து நீட்டா பஸ் ஏறு திண்டிவனம் போய் திண்டிவனத்துல இருந்து ஒரு 12 ரூபாய் பஸ் பேர போட்டு தென்பாசாறு போனா என் பொண்டாட்டி காலை உணவு திட்டத்துல சோறாக்கின்னு இருப்பான்.
என்ன ஊருக்கு போனோம்?
அவளை கூட்டு வந்து வச்சு கூத்தாடிக்கிற கம்யூனிட்டி.
ஏண்டா அவங்கள வச்சாலும் உன் கையில பணத்தை கொடுத்தேன்.
சரியா? உங்க கம்பெனில எத்தனை பேருப்பா?
ஏய், இந்த பப்பன் வேஷம் தவிர வேற வேஷம் என்ன வேஷம் ஆட தெரியும்?
யாருக்கு?
உன்னை மாரி 9 பப்பன் வேஷக்காரன் கொட்டாவுல இருக்கிறான்.
9 பப்புனா.
அவனை வச்சு கூத்தாட தெரியும்.
9 பப்புனா.
வாங்கின பணத்தை கட்டிட்டேன்.
ஆ 9 பப்புனா.
போ, போய்க்கினே போய்க்கினேறா.
பத்மாவதி நாடு படத்துல நீங்க 9 பப்புனா நாடு பாடுங்க.
ஆமாண்டா. ஆ
பூரா உக்காந்துருந்தாம்பா. உள்ள போனாலுங்க அவளுக்கு பாவாடை சட்டை மறைஞ்சுது. என் பங்காளி பூரா வரக்கு போட்டான். 2 பேர் வந்து தூக்கியா வச்சிட்டீங்க உங்களை. நீங்க 9 பப்புனா நாடு பாடுங்க. கொட்டா உள்ளார 9 நாடுங்க. 8 அடி குச்சிக்குள்ள பட்டு வந்தட்டு தரேன் கோபாலன்.
டேய், 9.
ஏம்மா உன்னை சொல்ல உன்னை சொல்ல உன்னை சொல்ல மாட்டேன். உன்னை சொல்ல மாட்டேன். உன்னை சொல்ல மாட்டேன். உன்னை சொல்ல மாட்டேன். உன்னை சொல்ல மாட்டேன்.
அட கண்டவனுக்கு பிறந்த கண்ணு. டேய், எங்களை பார்த்து சொல்லலாமா? டேய், நீ பொட்ட, உன்னை பெத்தானே உங்க அப்ப அவன் ஒரு பொட்டை, அவனை பெத்தானே அவங்க அப்பா ஒரு தாத்த அவன் ஒரு பொட்டை. எங்களை பார்த்து சொல்லலாமா? ஏய்,
நீ இன்னும் நாலு அடி கூட அடி.
சொல்லுவியா?
ஏன்னு கேளு.
ஏன்?
காலையில மஞ்சா பார்த்து போற மகாராஷ்டிரா நீ தான். நீ இன்னும் நாலு அடி அடிச்சுக்க.
இதோ போடுவேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல.
இன்னும் நாலு அடி அடிச்சுக்க.
ஏய், யாரை பார்த்து பொட்டடா சொன்ன?
வார்த்தை சொன்னதுனால இத்தனை பேர் அடிக்கிறானுங்க.
ஏய், வாடாங்க வாடாங்க.
நான் யார் யாரு?
ஏய், வாடா வாடாங்க.
டேய், டேய், ஏய், போடா. வடையா?
ஏய்,
வடை வச்சாங்கடா.
என்ன வாட வச்சாங்க?
கடலப்பயிறு வடை தான் வச்சாங்க. நல்லா தான் துண்ண வடை வடைன்றா.
டேய், உன்னை டேய் கீழே
ஏங்க? ஏய் ஏய் ஏய், ஓடு போடா.
எதுக்கு கூத்தாட வரல?
கூத்தாட வரலடா. கூத்தாட வரல.
டேய், வாங்கின பணம்.
ஏய் ஏய், இருடா. பணம் அப்புறம்டா, இருடா.
ஆ,
டேய், கூத்தாட வரல. இந்த ஊர்ல இவனுங்களுக்கு எதிர்ப்பா நான் தனி கூத்தாட போறேன்.
என்ன கூத்தாடுற?
டேய், தனி கூத்தாட போறேன்டா.
டேய், என்னடா கூத்தாட தெரியும்?
என்ன கூத்தாட தெரியுமா?
ஆ, யார் நீங்க?
டேய், இப்படி நில்றா. நீ உன் நடப்ப உனக்கு நடந்துக்க நில்றா.
ஏய்.
ஏய் பொடிக்காரா, என் கூட வரியா வர மாட்டியா?
வர மாட்டேன்பா.
வர மாட்டியா? அட கட்டாமுக்கிற போட்டா.
ஏய், ஒரு பாரு.
டேய் மிருதங்கார, என் கூட வரியா வர மாட்டியா? டேய், வரியா வரலையா? ஏந்து வா, பயப்படாத. 2 லட்சம்னா 3 லட்ச ரூபாய் தான் கூட உன் பாக்கி கால கால கட்டிடுறேன். ஏந்து தெம்பாவா போய், பயப்படாத. வாடா வாடா. அவன் என்ன கம்பி அடி கட்டாடிக்கிற போட்ட என் பங்காளி நீ வண்டி வாடா. டேய், தாளாடிக்கு யாரோ ஒன்று வாங்கடா.